முத்துமாலை நெத்திதனில் சூட்டி முக சந்திர பூரண கர்ப்பங்கள் ஆட நட்டுமேல் வைடூரங்கள் ஆட நலமான ஆடை ஆபரணங்கள் ஆட கொத்து மல்லிகை குலுங்கி ஆட கொங்கை மார்பில் மணிகள் ஆட ரத்தின வளையல் கிளுகிழுங்க எனது அம்பிகையே பிரம்ம பீடத்திலே பிறந்த பேச்சு பிரம்மகுல ராட்சதையே உன்னுடைய கிருபை கொண்டு இவ்வுலகினிலே நாங்கள் பாட பூவில் இருந்து விளையாடி புதுமை செய்வாய். மாவிழுந்து விளையாட நவசக்தியே வந்தருள்வாய். பரம பீடத்திலே பிறந்தவர், பரம பீடத்திலே பிறந்தவர், பேச்சி பிரம்மகுல ராச்சுவை. தாயே காட்டு பேச்சு வன பேச்சு எனது கட்டளை பேச்சி அம்மா, பேச்சி அம்மனுட கதைகள் ஓட, பேச்சி அம்மனுட கதைகள் ஓட, பரம சக்தியே நீ அருள் புரிவார். ஆதி வெள்ளி கைலாசத்தில் அரணார் அம்பிகையும் கொழுவிருந்தா என்ன வைகுண்டம் தன்னதியிலே வைகுண்ட நாதனோடு லட்சுமியும் என்ன பிரம்மலோக வட்டணத்தில் என்ன பிரம்மாவாம் சரஸ்வதி தேவ இந்திர லோகத்தில் தேவ இந்திர லோகத்திலே தேவ இந்திரனா இந்திராணி பரமலோக கைலையில் பக்தர் யாவரும் பரிவோடு கொலுவிருக்கக்கூடிய நாளையில் அமரலோகத்தில் உண்டான அன்பர்கள் யாவரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனாய கடவுளுக்கு வருடா வருடம் திருக்கல்யாணம் செய்து பார்ப்பது வழக்கம்.
ஆமா,
அவ்வித பழக்க வழக்கத்தின் பிரகாரம் பழக்கத்தின் பிரகாரம் பரமலோகத்திலே பக்தர் யாவரும் திருமண ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆமா, எப்படி
என்ன செய்வாங்க தெரியுமா? என்ன கொட்டகை பந்தலிட்டார் தேவர்கள்
பந்தலிட்டார் பந்தலிட்டார்
என்ன குழம்புகளும் தூக்குவாங்கோ என்ன குழப்புகளார் ரசர்களார் தேவர்கள் சர்வோந்த தூக்களுற்றோம் என்ன வன்னி மரம் கொண்டு வந்து தேவர்கள் வாசல் எல்லாம் அலங்கரித்தார்.
கொண்டு வந்து அலங்கரித்தார்.
பிறகு தென்னை மரம் கொண்டு வந்து
கொண்டு வந்து
என்ன தெருக்கள் எல்லாம் அலங்கரித்தார்.
அலங்கரித்தார்.
பிறகு மாணிக்கத்தால் மணவரையும் தேவர்கள் மகிமையோடு அலங்கரித்த. அப்படி அலங்கரித்த மணவரைக்கும் நமது அச்சுதனார் கோபாலனும் என்ன அமரலோக பிரம்மாவும் நமது ஆண்டவனார் கடவுளைத்தார். என்ன மாப்பிள்ளை போல் அலங்கரித்து என்ன மணவடையில் அமரச் செய்தார். பிறகு லட்சுமியும் சரஸ்வதியும் என்ன இருவேரும் ஒன்று கூடி அந்த பார்வதா தேவியரை மண பெண்ணாக அலங்கரித்து என்ன மாப்பிள்ளையும் பெண்ணும் போலே, என்ன மாப்பிள்ளையும் பெண்ணும் போலே அங்கு மணவரையில் அமர்ந்த போது மாப்பிள்ளையும் பெண்ணுமாக சேர்ந்து பகவானும் பார்வதியுமாக அப்படியே மாப்பிள்ளை போல் மணவரையில் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமாம். சரி
அமரலோகத்தில் உண்டான அன்பர்கள், பக்தர்கள், தேவர்கள் யாவரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனாய கடவுளுக்கு அவரவர்கள் செய்யக்கூடிய ஒரு தொண்டுகளை அவளை உள்ளன்போடு உரிய மனத்தோடு ஒரு விதமான குறைபாடும் இல்லாமல் ஆசாபாசத்தோடு அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி
என்ன செய்வாங்க தெரியுமா?
எப்படி
அங்குள்ள தேவரெல்லாம் வருவார்களா வருவார்களா?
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 கடவுளை சேவித்தவர் வணங்கிடுவார் வணங்கிடுவார் வணங்கிடுவார். முனிவரெல்லாம் வருவார்களா வருவார்களா வருவார்களா? பாட்டுப்பா. அங்குள்ள முனிவர்கள் வருவாரா, முன்னால் வந்து வணங்கிடுவார். அமரர்கள் வருவார். என்ன அடிபணிகள் என்ன சூரியன் வருவார், சுந்தரன் கோட்டை கப்பாளன் என்ன சந்திரனார் ஓடி சங்கரன் பக்கத்திலே என்ன வாயுராஜன் வருவார், மிஞ்சாமரம் என்ன வருணராஜன் வருவாரா வருவாரா வருவாரா?
அமர்ந்து கொள்வார். வீசுவாரா.
என்ன வாசப்பன்னீர் தொழிப்பாரான் தொழிப்பாரா. என்ன இந்திரன் வருவாரா, ஏவல் பணி செய்வாரா. சக்தியான கடவுளுக்கு அச்சுதனார் கோபால என்ன மாப்பிள்ளைக்கு தோழனாக பக்கத்தில் அமர்ந்து கொள்வார். நாரதர் வருவாரா, நாட்டு செய்தி சொல்லுவார். நித்திய பிரம்மதேவன் ஓடி வந்து நித்திய பஞ்சாங்கம் சொல்லு. என்ன தும்புருவர் வருவார், என்ன சுதியது ஓடு, என்ன கூசாமல் குடை பிடிக்கும், என்ன குண்டோதரன் வருவாரா வருவாரா. ஆண்டவனுக்கு குடைகள் அது பிடிப்பாரா பிடிப்பாரா.
அமரலோகத்திலே உண்டான ஆடவர்கள் யாவரும் அவங்க செய்யக்கூடிய பணிவிடைகள்ல அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒருத்தரும் குறை வைக்கல. அவங்கவுங்க செய்யக்கூடிய பணிவிடைகளை அவங்கவுங்க செய்துவிட்டு இருக்கிறாங்க. அதே போல கைலாசம் தாய் குலங்கள் மகளிர் அவங்க செய்யக்கூடிய பணிகளை யாரெல்லாம் இந்த ரம்பா, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை இந்த பருவ பெண்களும் அவங்க கூடிய செய்ய பணிகளை யாருமே குறை வைக்கல.
சரி. ஆமா. யாரு? சரி. இல்ல.
ஆண்டவனுக்கு செய்ய வேண்டும் என்ற இந்த தொண்டுகளை அவ்வளவு உற்சாகத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
யார் யார் என்ன செய்வாங்க தெரியுமா?
எப்படி
என்ன ரம்பை வருவாளா ரம்பா, என்ன நாட்டியங்கள் ஆடுவாளா ஆடுவாளா.
வருவானா வருவானா வருவானா
ஏ ரம்பா,
வருவானா
என்ன ஊர்வசி வருவாளா, என்ன உல்லாசமா பாடிடுவான், என்ன மேனகை வருவாளா, என்ன மிருதங்கத்தை போடுவாளா, என்ன சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி என்ன தாள மேளம் போடுவாளா, சரஸ்வதி தாள மேளம் போடுவாளா.
வருவானா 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 போடுவானா போடுவானா.
என்ன அமரலோக தாய்க்குளங்கள் நமது ஆண்டவருக்கு தொண்டு செய்வார்.
தாய் குளங்கள் தொண்டு செய்வார்.
என்ன பரமலோக தாய்க்குளங்கள் நமது பகவானுக்கு பணிகள் செய்வார்.
தாய் குளங்கள் பணிகள் செய்வார்.
என்ன கைலாச தாய்க்குளங்கள் கைலாச
தாய் குளங்கள் தாய் குளங்கள்
நமது கடவுளுக்கு தொண்டு செய்வார்.
தொண்டு செய்வார்.
கைலை நாதனுக்கு தொண்டு செய்வார்.
தொண்டு செய்வார்.
அமரலோகத்திலே உண்டான அன்பர்கள் யாவரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனுக்கு தொண்டுகள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மணவரையில் அமர்ந்திருக்கிற பகவானும் பார்வதியுமாக அப்படியே பார்வாதேவி ஒரு விதமான முறையிலே பகவான் திருமுகத்தை பார்த்துக் கொண்டிருந்தாளாம்.
சரி. அம்மா. சரி. ஆமா.
இந்த பார்வையை கண்டார் பகவான்.
சரி.
பார்வதி, ஏ பார்வதி, என்ன இப்படி ஒரு நாள் இப்படி பார்க்க மாட்டாயே, இன்றைய தினம் பகவானுடைய திருமுகத்தை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாயே, இந்த பார்வையின் விளக்கம் பரமசிவ பெருமானுக்கு வேண்டும் என்றார்.
என்ன ஏதாய்? ஆமா. சரி. ஆமா. ஆமா.
அதாவது என்ன தெரியுமா, ஏதோ ஒரு காரியத்தை உள்ளத்துக்குள்ளாக எண்ணி அதை என்னிடம் கேட்க தயக்கம் கொண்டு இருக்கிறது போல் இருக்கிறது.
என்ன என்ன? ஆமா.
நீ எந்த விதமான காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா தைரியமா கேளு என்று சொன்னார்.
அதானே. ஆமா.
இனி காது கொடுத்து கேட்டால் பார்வதி, ஆண்டவா, தைரியத்துக்கு என்னையா, தைரியத்துக்கு எனக்கு ஒரு வாரம் குறை கிடையாது.
சரி. என்ன? இல்ல.
பாத்தீங்களா இந்த திருமண காட்சி ஏற்பாடுல இங்க என்ன நடந்து கொண்டு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா. அம்மா.
தேவர்கள், மூவர்கள், அன்பர்கள், அசுரர்கள், பக்தர்கள் எல்லாரும் எப்படி உங்களுக்கு பணிவிடை செய்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆமா.
ஓடுறாங்க, சாடுறாங்க, ஒரு பக்கம் நிக்காங்களா?
அல்ல. இல்ல.
அவங்கவுங்க என்னென்ன செய்யணுமோ அதான் அவங்கவுங்க செய்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அதோடு தாய் குலங்கள் ஏதாவது குறைச்சிருக்காங்களா?
ஆமா. அல்ல.
அவங்களும் அவங்கவுங்களா முடிஞ்சதை ஏதோ பாயச பொங்கலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல. ஆமா.
அவங்களும் எந்த விதமான குறைபாடும் வைக்கல.
ஆமா.
ஆனா இந்த திருமண காட்சி முடிஞ்சதுக்கு பின்னால் இங்க யாராச்சும் வருவாங்களா?
சரி. ஆஹா.
ஒருத்தர் வரமாட்டாங்க, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் நிக்க மாட்டாங்க.
ஆமா.
இந்த திருமண காட்சிக்காகத்தான் இவ்வளவு பேர்கள்.
ஆமா.
ஆனா இந்த திருமண காட்சி முடிஞ்சது இங்க யாரும் வரமாட்டாங்க இல்லையா?
அம்மா.
யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா?
அல்ல.
அதுக்கு பின்னால் கையிலே யாருமே இல்லாத ஒரு அனாதை போல் இருந்து கொண்டு இருக்கிறேன்.
ஆமா.
அதாவது முன்னால பாத்தீங்கன்னா படியளக்க போகும்போது என்னையும் சேர்த்து அழைச்சிட்டு போனீங்க.
ஆமா.
இந்த பழக்க வழக்கத்தை கூட இப்போ நீங்க நிறுத்திட்டீங்க.
சரி.
அதனால நீங்க படியளக்க போனதுக்கு பின்னால் கைலாசத்துல யாருமே இல்லாம தன்னை தனிமையில் தவியாய் கவித்துக் கொண்டிருக்கிறேன்.
அம்மா. அம்மா. ஆ. ஆமா.
அதனால உங்கள் உதவி வேண்டும், உங்கள் உபகாரம் வேண்டும்.
சரி. ஆமா.
என்ன தெரியுமா?
ஆ.
தேவர் முனிவர் எல்லாம் தொண்ட உங்களுக்கு தொண்ட என்ன தேவி பார்வதி நான் என்ன அமரர் முனிவர் எல்லாம்
அடிமையான
என்னோயிலை பார்வதி நான் என்னை ஈக்கி போல நிலவடி என்ன ஈஸ்வரியா ஆண்டவா பாடு போல நிலவடிக்க என்ன ஊசி போலே நிலவடிக்க நிலவ என்ன உமையவா
உங்கள் வாசனைக்கோ.
ஆண்டவா பந்தடிக்க தோழி வேண்டும், எனக்கு பாடி வர பெண்கள் வேண்டும், என்ன சொன்ன வேலை செய்வதற்கு என்ன சுந்தரிமார் எனக்கு வேண்டும், என்ன பணிவிடைகள் செய்வதற்கு என்ன பாங்கியர்கள் வேண்டும் ஐயா, என்ன அடிமை பெண்கள் அது வேண்டும் ஐயா வேண்டும் உங்கள் ஆதி பராசக்தி. ஆண்டவா.